என்ன நண்பர்களே, ராய்ப்பூரில் நடந்த மேட்ச் பார்த்தீங்களா? நியூசிலாந்தை வச்சு செஞ்சுட்டாங்க நம்ம பசங்க. இரநூத்தி ஒன்பது ரன் டார்கெட்டை அசால்ட்டாக தட்டி தூக்கி மேட்ச் ஜெயிச்சாங்க. முதல் பேட்டிங் செஞ்ச நியூசிலாந்து டீமில் ரச்சின் ரவீந்திரா மற்றும் மிச்சல் சாண்ட்னர் அதிரடியாக விளையாடி இரநூத்தி எட்டு ரன் எடுத்தாங்க. நம்ம பவுலிங்கில் குல்தீப் யாதவ் ரெண்டு விக்கெட்டுகளை எடுத்து முக்கியமான நேரத்தில் கை கொடுத்தாரு. ஆனால் அப்புறம் தான் ஆரம்பித்தது அசல் ஆட்டம். ஓப்பனிங்கில் அபிஷேக் சர்மா மற்றும் சஞ்சு சாம்சன் சீக்கிரமே அவுட் ஆகி ஷாக் கொடுத்தாலும் மூணாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த Ishan Kishan மற்றும் கேப்டன் சூரியகுமார் யாதவ் நியூசிலாந்து பந்து வீச்சை நாலாபுறமும் சிதறடிச்சாங்க. Ishan Kishan வெறும் முப்பத்தி ஐந்து பந்தில் எழுபத்தி ரெண்டில் பதினோரு பவுண்டரி நாலு சிக்ஸர் அடித்து வெறித்தனமாக விளையாடினார். சூரியகுமார் யாதவ் முப்பத்தி ஏழு பந்தில் எண்பத்தி ரெண்டு அடித்து பிரம்மாண்டமாக விளையாடி வந்தார். வெறும் பதினஞ்சு ஓவர்லேயே இந்திய அணி இந்த இமாலய இலக்கை எட்டிட்டாங்க. அபார வெற்றி பெற்று இந்த ஐந்து போட்டிகளை கொண்ட தொடரில் ரெண்டுன்னு முன்னிலையில் இருக்காங்க. அடுத்த மேட்ச் ஞாயிற்றுக்கிழமை கவுஹாத்தியில் நடக்க போகுது. உங்களுக்கு இன்னைய மேட்ச்ல யாரோட ஆட்டம் ரொம்ப பிடிச்சிருந்தது? இஷான் கிஷனா இல்லை சூரியகுமார் யாதவா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட்ஸ்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.